ஹாய் வியூவர்ஸ், நினைத்தாலே இனிக்கும் சீரியலில் மல்லிகாவுக்கு நலுங்கு வைக்கிறாங்க. அந்த நலுங்கு நல்லபடியாக நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரகுவரன், மனோ, சாவித்திரி நான் எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது இதை கெடுத்து விடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு ப்ரொமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மல்லிகாவுக்கு வந்து நலுங்கு வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து யாரெல்லாம் நலுங்கு வைக்கிறீங்களோ வைங்கன்னு சொல்லும்போது பாட்டி வந்து நலுங்கு வைக்கிறாங்க. அவங்க வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து சித்தார்த்தை கூப்பிடுறாங்க, நீங்கள் நலுங்கு வச்சாவன்னு. சித்தார்த்தும் போய் நலுங்கு வைக்கிறாரு, ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவரும் போய் நின்றுடுறாரு. அதுக்கப்புறம் வந்து வேணி வராங்க. தாய் ஸ்தானத்தில் யார் இருக்கீங்களோ அவங்க வந்து வைங்கன்னு சொல்ல வேணி வரவும் மாப்பிள்ளையோட அத்தை வந்து அமங்கலியாக உள்ள யாரும் நலுங்கு வைக்கக்கூடாது, இது உங்களுக்கே தெரிய வேணாமா அப்படின்னு கேட்க வேணி வந்து அப்படியே ரொம்ப கூனி குறுகி போய் நிற்கிறாங்க. இதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயம்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல, அது எப்படி நீங்கள் வந்து அமங்கலியா உள்ள நீங்கள் வந்து என்னதான் அம்மாவா சித்தியாக இருந்தாலும் சரி எப்படி வைக்க முடியும், நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல அவங்க வந்து ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணி நிற்கிறாங்க. மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க வேணி, ஏய் நான் அம்மாவாக இருந்தாலும் சரி சித்தியாக இருந்தாலும் சரி நான் வந்து உனக்கு நலுங்கு வைக்கிறதா நீ நினச்சிக்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராணியை வந்து போய் நீ போய் நலுங்கு வைமா அப்படின்னு சொல்லி வேணி சொல்கிறாங்க. ராணியும் போகலான்னு சொல்லிட்டு வரும்போது சாவித்திரி டக்குன்னு நீ வந்து வயிற்று பிள்ளைக்காரி, நீலாம் நலுங்கு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே ராணிக்கு கோவம் வந்துடுது. நான் வந்து பொம்மி அக்கா இடத்துல இருந்து எல்லாத்தையும் மல்லிகாவுக்கு நான் தான் செய்வேன், நீ என்ன சொன்னாலும் சரி நான் கேட்க மாட்டேன், இது பொம்மி அக்காவோட குழந்த, என் வயிற்றுல உள்ள பாப்பா வந்து அவங்க சித்திக்கு வந்து நலுங்கு செய்கிறத வந்து சந்தோஷமாக தான் நினைக்குமே தவிர இந்த மாதிரிலாம் வேறு எதுவும் தப்பாலாம் நினைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து எப்படி பிளான் பண்ணாலும் இவ ஏதாவது ஒன்று பண்ணி அதை கெடுத்து விட்டுறாளே அப்படின்னு சொல்லி தமன்னாவும் சாவித்திரியும் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. அதோட இந்த ப்ரொமோ முடியுது.